அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனல் சைக்காலஜிலேருந்து நம்ம பிஎட் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா சைக்காலஜி பற்றி நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதில் ஆல்பிரட் பீனோ பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். இவரை பற்றி பல வினாக்கள் இருக்குது. ஆனால் ஆன்சர் வந்து ஒரே ஒரு ஆள் தான், அவர் தான் ஆல்பிரட் பீனோ. ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஊக்கிகள் பற்றிய விரிவான கருத்தினை விளக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே. ஊக்கிகள் பற்றிய விரிவான கருத்தினை விளக்கியவர் யாருன்னா பீனே. அடுத்து நுண்ணறிவு என்பது கடினமானவை, சிக்கலானவை, புதுமையானவை என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்பிரட் பீனே தான். ரெண்டுமே வந்து ஆல்பிரட் பீனே. அடுத்து நுண்ணறிவு சோதனையை முதலில் உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே மற்றும் சைமன். இந்த ரெண்டு பேருமே தான் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணறிவு சோதனையை வந்து முதலில் உருவாக்கியவர் யார்? ஆல்பிரட் பீனே மற்றும் சைமன். அடுத்து வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே மற்றும் சைமன் தான். அப்போது நுண்ணறிவு சோதனையை முதலில் உருவாக்கியவர் யார்? பீனே மற்றும் சைமன் சைமன். அதே மாதிரி வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே மற்றும் சைமன் தான். ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அடுத்து பீனேயின் நுண்ணறிவு சோதனையில் முதன் முதலில் இடம்பெற்ற உருப்படிகளின் எண்ணிக்கை எத்தனை பார்த்தீங்கன்னா முப்பது உருப்படிகள். ஓகேவா? பீனேயின் நுண்ணறிவு சோதனையில் முதன் முதலில் இடம்பெற்ற உருப்படிகளின் எண்ணிக்கை முப்பது. அடுத்து அறிவாண்மை அல்லது நுண்ணறிவு என்பது தொடர்ந்து வளர்ச்சி அடையும் ஒரு ஆற்றல் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே. நுண்ணறிவு என்பது புதுமை புனைதல், தொடங்கிய செயலை தொடர்ந்து முடித்தல் என்று கூறியவர் யாருன்னா ஆல்பிரட் பீனே. அடுத்து ஒற்றை மதிப்பினை கொண்டு நுண்ணறிவை அளவிட முடியும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பிரட் பீனே. அடுத்து நுண்ணறிவு அளவுகோலை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே மற்றும் சைமன். அடுத்து நுண்ணறிவு பதினைந்து வயதில் முழுமையாக வளர்ச்சி அடையும் என்றவர் யாருன்னா பீனே தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து நுண்ணறிவினுள் புரிந்து கொள்ளல், புதுமை புனைதல், தொடங்கிய செயலை தொடர்ந்து முடித்தல், தனது நடத்தையில் உள்ள குறைபாடுகளை தானே உணர்தல் போன்ற கூறுகள் அடங்கியுள்ளதாக கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பிரட் பீனே தான். ஓகேவா? கொஸ்டின் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ஆன்சர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆல்பிரட் பீனே. ஓகே. அடுத்து நுண்ணறிவு எனும் பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே தான். ஓகேவா? நுண்ணறிவு எனும் பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பீனே. அடுத்து நுண்ணறிவு ஒற்றை காரணி கோட்பாட்டை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீனே தான். அதே மாதிரி ஆல்பிரட் பீனே எந்த நாட்டை சார்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலில் நடைபெற்ற பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இதை வந்து கேட்டிருக்காங்க. பீனே வந்து எந்த நாட்டை சார்ந்தவர்னா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். அதே மாதிரி நுண்ணறிவு சோதனையின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பிரட் பீனே தான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து சொற் சோதனை செய்த அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பிரட் பீனே தான். ஒருவரின் நுண்ணறிவு ஈவை பொதுத்திறன் மதிப்பினை கொண்டு அளவிட முடியும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பிரட் பீனே.
அடுத்து நுண்ணறிவு ஈவு என்பதை முன்மொழிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பீனே. அடுத்து நுண்ணறிவு என்பது தொடர்ந்து வளர்ச்சி அடையும் ஆற்றல் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பீனே. அடுத்து பாருங்கள், நுண்ணறிவு சோதனை சோதனைகளோடு தொடர்புடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பீனே மற்றும் தியோடர் சைமன். இந்த ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு சோதனைகளோடு தொடர்பு உடையவர்கள். அடுத்து தனியாள் சோதனையை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பீனே. அடுத்து நுண்ணறிவு ஈவை கணக்கிடுவதற்கான சூத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் டிஆர்பியில் வந்து கேட்டிருக்காங்க. மன வயது பை கால வயது இன்டு நூறு. அப்படி இல்லை அப்படின்னா I Q equal to M A by C A into நூறு. இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏ நுண்ணறிவை கணக்கிடுவதற்கான சூத்திரம். அடுத்து நுண்ணறிவு ஈவை சோதித்தறியும் அதிகபட்ச வயது வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து. ஆல்ரெடி இந்த கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். அப்போது கொஸ்டினை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் கேட்பாங்க, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், ஈஸியாக கேட்பாங்க, ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம படிக்கும்போதே தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு கொஸ்டின் மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஓகேவா? இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.